ALP ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பாரம்பரியம் மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் அட்சய ராசி வந்து தனுசு ராசியாக போயிட்டுருக்க நபர்களுக்கு எப்படிப்பட்ட தானங்கள் வந்து ஒருத்தருக்கு நீங்கள் வழங்கினால் அது உங்களுக்கு பெரிய யோகத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற தகவலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ அட்சய ராசி வந்து தனுசு போயிட்டுருக்குன்னா கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அதே போல் கல்வி வாகனங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதே போல் பார்த்தோன்னா கல்வி பயில்கின்ற குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய லெவல் தானம் தான். அடுத்து பார்த்தோன்னா நோய் நொடியில் இருக்கீங்க, நோயினால் கஷ்டப்படுறீங்க அட்சய ராசி தனுசுக்காரங்க அப்படின்னா கோவிலில் தீர்த்தங்களில் நம்மளுடைய அதாவது சொர்ணாபிஷேகத்துக்காக சொர்ணங்கள் நம்மக்கிட்ட இருந்து நகைகளை வாங்கி அபிஷேகம் முடிஞ்சதும் கொடுப்பாங்க. ஸோ அந்த அபிஷேகத்துக்கு உங்களுடைய தங்க நகைகளை கொடுத்துட்டு ரிட்டர்ன் வாங்கி போட்டு பாருங்கள், நோய் நொடியெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோன்னா கல்வித்துறை அதாவது ஆசிரிய பெருமக்களுக்கு நீங்கள் தாராளமாக உங்களால் முடிந்த தானங்களை கொடுக்கலாம். புத்தகமாகவும் வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸாக வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் தானம் கொடுத்து பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியாமல் நிறைய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஸோ இந்த பதிவு அட்சய ராசி தனுசுக்காரங்களுக்கு. ஸோ இந்த பதிவு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் சரி உறவினர்களுக்கும் சரி பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் ஏஎல்பி முறையிலையும் சரி பாரம்பரிய முறையிலையும் சரி நியூமராலஜி வாஸ்து சம்மந்தப்பட்டது ஜாதகம் எழுதியும் தரப்படும், அல்லது பிரிண்ட் அவுட் வேணும்னாலும் கொடுக்கப்படும். ஸோ இது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க முன்கூட்டியே வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து நம்பர் இருக்குது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.